தமிழ்நாட்டுல கடலுக்குள்ள உள்ள கோவில் தான் ராமேஸ்வரத்துல இருந்து தனுஷ்கோடி போற வழியில உள்ள கோதண்டராமர் கோவில். கோவிலை சுத்தி கடல் இருக்கும். அதனால இந்த கோவிலை பாக்குறதுக்கு அவ்வளவு அழகானதா இருக்கும். இந்த கோவிலுடைய புராண வரலாறா என்ன சொல்றாங்கன்னா, ராமர் இலங்கையில இருந்து சீதையை மீட்டுட்டு தனுஷ்கோடிக்கு வந்து இந்த இடத்துல ராவணன் தம்பி விபீஷணனுக்கு இலங்கை மன்னரா பட்டாபிஷேகம் செய்து வைத்ததா சொல்லப்படுது. வழக்கமா எல்லா கோவில்கள்லையும் ராமருக்கு பக்கத்துல ஆஞ்சநேயர் தான் இருப்பாரு. ஆனா இந்த கோவில்ல மட்டும்தான் ராமருக்கு பக்கத்துல விபீஷணன் இருப்பாரு. இந்த கோவில்ல ராமர், லட்சுமணன், சீதை ஆகியோர் உற்சவமூர்த்தியா காட்சி தராங்க. ஆனி மாதத்துல ராமலிங்க பிரதிஷ்டை விழா நடைபெறும். வைகுண்ட ஏகாதசி, ராம நவமி மற்றும் ஆடி அமாவாசை நாட்கள்ல உற்சவம் நடைபெறும். ராமலிங்க பிரதிஷ்டை விழாவுல ராவணன் சீதையை கவர்ந்து செல்லுறது, ராவணனை ஜடாயு தடுக்கிறது, ராமர் வானர படைகளோட உதவியோட சேது கரைக்கு போறது, ஆஞ்சநேயர் இலங்கைக்கு போறது, ராமன் ராவணனை வீழ்த்தி பின் தனுஷ்கோடிக்கு வந்து விபீஷணனுக்கு பட்டாபிஷேகம் செய்யறது. இது முடிஞ்சதுக்கு அப்புறம் ராமர் லிங்கத்தை பிரதிஷ்டை செஞ்சு சிவனை வழிபடுற நிகழ்வுகள் நடைபெறுது. ராமர் இந்த கோவில்ல கோதண்டம் வில்லேந்தி ஆயுத பாணியா காட்சி தராரு. என்னதான் இந்த கோவில் தமிழ்நாட்டுல இருந்தாலும் இந்த கோவிலுக்கு அதிகமா வட இந்தியால இருந்து தான் மக்கள் வராங்க. உங்களுக்கு நேரம் இருந்தா தனுஷ்கோடிக்கு போறப்ப இந்த கோதண்டராமர் கோயிலுக்கும் போயிட்டு வாங்க.